அண்ணே யானையூர் சூர்யா அவர்களை புதுப்பட்டி புகழ் அவர்கள் வரவேற்கிறாங்க. வாங்க யானையூர் சூர்யா வாங்கண்ணே, புகழ் உங்களை அழைக்கிறார். ஏதோ சாப்பிட போல வாங்க, சாப்பாடு கூட்டி கொடுங்க கூப்பிடுறாரு.
என்னப்பா உட்காருப்பா.
ஏமா புளியா போட்டுட்டு வாப்பா சரத்து. இது என்ன நகராட்சியில் இருக்கலாம். Toss win by Kurichipatti taken board.
மாப்பிள உப்பு, மாப்பிள உப்பு.
அயராம எங்களுக்கு உழைக்கும் அருமை மாப்பிள்ளை சரத் அவர்களுக்கு ஜாலி பாய்ஸ் கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் தினேஷ் அவர்கள் லைன் நம்பர் போங்க.
ரெடி ரெடியா. மாப்பிள உப்பு. லைன் பேர் அண்ணா, இங்கிட்ட லைன் பேர் யாருமே இங்க ஒரு ஆளுக்கு கம்மியா இருக்குப்பா. திரு இங்க வாப்பா.
லைன் நம்பர் ஸ்டடி ரெண்டு ஓட்டு ஸ்கோர் ஸ்டடி.
இங்கிட்டு லைன் பேர் அந்த மூளை லைன் பேர் யாருமே
அண்ணே அடுத்ததாக விளையாட வேண்டிய அணியினர் ராக்கெட் தாமூர் இளமநாயகன் அரிட்டாப்பட்டி. அண்ணே தள்ளி தள்ளி உட்காந்துங்க. அடுத்து நல்ல ரவுண்டு ரெண்டுமே எல்லா ரவுண்டு தள்ளி உட்காந்துங்க.
லைன் பேர் ரெடியா இருங்க.
அண்ணே கொஞ்சம் தள்ளி தள்ளி ஏறி உட்காருங்கண்ணே. அண்ணே ரெட்டாயிரம் உட்காந்துருக்காங்க. அது யாரு அண்ணே? ஸ்கோர் போர்டு கூட கொஞ்சம் ஏறி உட்காருங்கண்ணே.
அண்ணே
புதுப்பட்டி அண்ணே ரெண்டு சைடு லைன் நம்பர் அண்ணே. அண்ணே அம்பேர் வந்து சொல்ற அளவுக்கு வச்சுக்கிறீங்க கமிட்டி.
அண்ணே தெற்குப்படி சப்ஸ்டியூட் பிளேயர் தள்ளி உட்காருங்க, கோச்சுக்கிறாப்பா லைட்டை தள்ளி உட்காருங்க.
அண்ணே ஆமூர் அரிட்டாப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள இறங்கிருங்க. ஆமூர் அரிட்டாப்பட்டி இந்த ரவுண்டு முடிந்த உடனே உள்ள வாங்க. இரு அணிகளும் சம புள்ளிகள் 1-1. தெற்குப்பட்டி 1, குறிச்சிப்பட்டி 1.
அண்ணே ஆமூர் அரிட்டாப்பட்டி ரெடியா இருங்க. மேட்ச் முடிஞ்சு உள்ள வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக வளையப்பட்டி வல்லாளப்பட்டி.
ஆனா இரண்டாவது சுற்றின் லாஸ்ட் ஆட்டமாக, இறுதி ஆட்டமாக Super star Vallalapatti Sri Kaliyathamman Swami துணை இ வளையப்பட்டி.
என்னடா அவன் ஓடி ஓடி உடம்பியா? எங்க 10 கிலோ கமிட்டில இருந்து ஒரு 200 கொடுத்தா நல்லா இருக்கும். இன்னும் நல்லா பேசணும்.
தேர்ட் ரைட் தெற்கு அணிக்கு third right.
Third right two or die தெற்குப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
Right out.
Kurichipatti 2 வெற்றி புள்ளிகள், தெற்குப்பட்டி 1 வெற்றி புள்ளி.
மாப்பிள உப்பு, மாப்பிள உப்பு தண்ணி கொண்டு போயா.
தண்ணி கொண்டு போங்க. ஆகா,
உன் மைண்ட் அப்படியே தூக்கி பின்னாடி உட்கார வச்சிருக்கேன். என்ன இல்லை கேட்குறேன், வாடா இறங்குடா.
தேர்ட் ரைட் குறிச்சிப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
Two or die third right. கையில இரு அணிகளும் சமப்புள்ளிகள் 2-2. தெற்குப்பட்டி 2, குறிச்சிப்பட்டி 2. இரு அணிகளும் சமப்புள்ளிகள்.
தூக்கி விட்டோம், தூக்கி விட்டோம், பிளேயரை தூக்கி விட்டோம்.
குறிச்சிப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும் தெற்குப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஏறி தவி குடிச்சிட்டு போடா.
தெரியாதவன் குருண்டு ஓடிக்கிறாரு. தெரியாதவன் குருண்டு ஓடிக்கிறாரு.
First half first time Therkupatti. Kurichipatti 4 வெற்றி புள்ளிகளும் தெற்குப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இரு அணியினரும் சிறந்த அணியினர். ஆனால் இதற்கு அடுத்தபடியாக ராக்கெட் ஆமூர் இளமநாயகன் கபடி குழு அரிட்டாப்பட்டி வாங்கினே. இந்த ரவுண்ட் முடிஞ்சு வாங்கினே.
ஏய் வாடா வாடா. டேய் டேய்.
ஜீவா 100 ரூபா கொடுத்துறா.
100 ரூபா பத்துமா பச்சில இருக்கேன்.
கமிட்டி
4-2.
நான் தரேன்டா.
என்னவா?
கேமராமேன் ஏய் பேசுற ஆள் கொடுங்கப்பா. மைக் பேசுற ஆளுக்கு. அவன் ரொம்ப நேரம் கத்திட்டே இருக்கான்.
கலதாங்கடாப்பா, தொண்டெல்லாம் வறண்டு வச்சு.
கருப்புல வேண்டாம்ப்பா. டேய் குளிப்பி
யாரு கமிட்டி யாரு காசு வச்சுக்கா வாங்க வாங்க. கருப்புல வாங்க, சேப்புல வாங்க.
எவ்வளவு வாங்க அவ்வளோ வாங்கிட்டு
ஏன்னா செந்திலே கருப்புல தான்டா.
எவ்வளோ வாங்க வாங்கிட்டு
செந்திலே கருப்புல தானே.
பச்சிலாம்
டேய் டீ வாங்கிட்டு வாடா.
பச்சி செந்தில் ஸ்பான்சர், பச்சி ஸ்பான்சர் செந்தில் சொல்றா சூர்யா.
ஐயனே ஐயனே டீ வேணுமா?
எங்களுக்கு
குறிச்சிப்பட்டி 4 வெற்றி புள்ளிகள், தெற்குப்பட்டி 2 வெற்றி புள்ளிகள். குறிச்சிப்பட்டி 4, தெற்குப்பட்டி 2.
3 பார்சல் டீடா. 10 கப் வாங்கிட்டு வா.
ஏய் கூட வாங்கிட்டு வாடா.
சரி கப்பு 15 கப் வாங்கிட்டு வா.
15 20 வாங்கிட்டு வாடா. போடா. யாருக்கு அரை அரை கப் அடிப்போம்.
டேய் டேய் பேலன்ஸ் வாங்கி.
தேர்ட் ரைட் தெற்குப்பட்டிக்கு third right.
Third right two or direct third right Therkupatti அணியினருக்கு தேர்ட் ரைட். முடிஞ்சா கையில் வைக்கணும்.
தேர்ட் ரைட் குறிச்சிப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
குறிச்சிப்பட்டி 5, தெற்குப்பட்டி 2.
லைன் நம்பர் சரத்து கீழே போடுறோம்.
First half change.
First half side change. Therkupatti 3, Kurichipatti 5. அண்ணா ரெடியா இருங்கண்ணே. ஆமூர் அரிட்டாபட்டி. இந்த ரவுண்டு முடிஞ்சனே வாங்கண்ணே.
ஏ சுப்பி
ராக்கெட் ஆமூர் இளமநாயம்மன் கபடி குழு அரிட்டாப்பட்டி. ராக்கெட் ஆமூர் இளமநாயம்மன் கபடி குழு அரிட்டாப்பட்டி. இந்த ரவுண்டு முடிஞ்சனே வாங்கண்ணே.
9 பேர்
ஏய் நீங்க இருங்கண்ணா.
அப்பதான் கரெக்டாக போக இருக்கு. எல்லா முறையும் வந்து போயிடுவாங்க.
கரெக்டா நியூ இயர் எனக்கு செலிப்ரேஷன் இருக்குன்னு வேற சொல்லிட்டு அடிச்சோடைய வீடு தேடி வந்துரு.
அதே போயிடுவாங்க, வீட்டுக்கு போயிடுவாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கு.
தூக்கி விடா, தூக்கி விடா. மாப்பிள்ள தண்ணி கொண்டு போயா, ஒரு ஆள் கொண்டு போங்கடா.
அபிஷனல் டைம் தண்ணி கொண்டு வாங்க. ஓடி ஓடி போறீங்களா ரெண்டு பேருமே? எங்கிட்ட ஒரு ஆள் போங்கடா, இந்த டீம் போங்கடா தெற்குப்பட்டிக்கு. குறிச்சிப்பட்டி 6 வெற்றி புள்ளிகள், தெற்குப்பட்டி 3 வெற்றி புள்ளிகள். குறிச்சிப்பட்டி ரைடு.
தேர்ட் ரைட் குறிச்சிப்பட்டிக்கு தேர்ட் ரைட்.
5 மணி ஆயிடுச்சு, ரெண்டாவது முடியல. ஆளு 6 மணி 3 மணி டைம் முடியாது. டக்குனு 5 வச்சிருங்க, அப்படியே கரெக்டாக இருக்கு.
என்னக்கா
கடைசி 5 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு லாஸ்ட் 5 நிமிடம்.
அஞ்சா வைக்க என்ன அஞ்சா வைக்க?
5 நிமிஷம்டா, 5 நிமிஷம்டா. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஏண்டா சொல்றேன்.
வரலடா.
குறிச்சிப்பட்டி 7, தெற்குப்பட்டி 3.
முன்னாள் விளையாட்டு வீரர் தெற்குப்பட்டி வால்கா புருவானன் அவர்களை கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
மரண்டா விடுவா. என்ன நாளைக்கு லீவு நமக்கு.
கடைசி 4 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம்.
அது எது கொடுங்க.
Time out. Kurichipatti second half first time out.
Kurichipatti 12 புள்ளிகளும் தெற்குப்பட்டி 4 புள்ளிகளும்.
அண்ணே ஆமூர் அரிட்டாப்பட்டி ரெடியாங்கண்ணே. இந்த ரவுண்ட் முடிஞ்சோன்னே உள்ள இறங்கிருங்க. ராக்கெட் ஆமூர் இளமனையம்மன் அரிட்டாப்பட்டி இந்த ரவுண்ட் முடிஞ்சோன்னே உள்ள வந்துருங்க. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
இந்த பையன் கடை பைக்கிறேன் ராசா உன்னை கேட்டு பைக்கிறேன் கணேஷ் போடுறதுக்கு அது தெரியாம போடு. என்னடா அங்க போல போக்கஸா இருக்கு, நான் அதை பார்க்கல.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் 2 நிமிட்ஸ்.
கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 நிமிட். அண்ணே ரெடியா இருங்கண்ணே. ஆம்பூர் அரிட்டாப்பட்டி மேட்ச் முடிய போது, மேட்ச் முடிஞ்சோன்னு உள்ள வந்துருங்க.
ஏ அந்த ஓரா இருக்கு.
Win by குறிச்சிபட்டி.
சிறப்பு.